ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் பதினான்காம் பாசுரம். திருமாலின் திருநாமங்களைக் கொண்டு திருப்பாவை கதையை திருமகளாரான ஆண்டாள் காண்பித்துக் கொடுத்த அழகை அவளுடைய அனுகிரகத்தின் மூலம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். ஆறாம் பாசுரம் முதல் பதினைந்தாம் பாசுரம் வரை தோழிகளை எழுப்பக்கூடிய பிரகரணத்திலே ஒரு ஒரு தோழிக்கும் எம்பெருமானின் ஒரு ஒரு திருநாமத்தை சொல்லி எழுப்புகிறாள் என்பதை பார்த்து கொண்டு வந்தோம். இதுவரை எட்டு தோழிகளை எழுப்பியுள்ளாள் பதிமூன்றாம் பாசுரம் வரை. அதற்கு பதினோரு திருநாமங்களை சொல்லி அந்த பெண்களை எழுப்பின கதைகளை பார்த்தோம். இன்றைய தினம் பதினான்காம் பாசுரத்திலே எந்த திருநாமங்களை குறித்து தோழியை எழுப்பினாள்? பதினான்காம் பாட்டிலே இரண்டு திருநாமங்கள், சங்கு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் மற்றும் பங்கையக்கண்ணன் என்று இரண்டு திருநாமங்கள். இந்த தோழி எப்பேற்பட்டவள் அப்படின்னு கேட்டா, இவளுக்கு எப்பொழுதும் எம்பெருமானுடைய சிந்தனை தான். அந்த சிந்தனையானது எப்பொழுதும் தனக்கு இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக இவளுடைய கிரகத்திலே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கட்டி பார்த்து பார்த்து விதை போட்டு வைத்திருக்கிறாள். இந்த பெண்ணினுடைய கிரகத்துல ஒரு அழகிய தோட்டம், அந்த தோட்டத்துல ஒரு நடவாப்பி, அந்த நடவாப்பிக்குள்ள தாமரையும் நீலோத்பலமும் பூத்து குலுங்குகிறது. இந்த தாமரை புஷ்பம் நீலோத்பல புஷ்பம் எல்லாத்தையும் எதுக்காக வச்சிருக்கா இந்த பெண்மணி அப்படின்னு கேட்டா, எம்பெருமானுக்கு அது மிகவும் நெருங்கிய சம்பந்தம் உடையது அப்படிங்கறதுனால. தாமரை புஷ்பமானது சூரியனை பார்த்தா மலரும், அதே போல சந்திரனை பார்த்தா கூம்பும். ஆம்பல் புஷ்பம் அப்படிங்கிறது சூரியனை பார்த்தா கூம்பும், சந்திரனை பார்த்தா மலரும். செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் அப்படின்னு கார்த்தாலயானத்துக்கான அடையாளத்தையும் இந்த பாசுரத்துல புஷ்பங்களை வச்சே சொல்ற ஆண்டாள் அந்த பெண்மணியை எழுப்புறதுக்கு. இப்படி இந்த பெண்மணி சூரியனையும் சந்திரனையும் பார்த்து மலர கூம்பக்கூடிய புஷ்பங்களை என்னத்த மனசுல வச்சுண்டு விதை போட்டிருக்கா அப்படின்னு கேட்டா, இந்த புஷ்பங்கள்லாம் சில சமயத்துல எம்பெருமான் கையில இருக்கக்கூடிய சக்கரத்தையும் சங்கத்தையும் சூரியனாகவும் சந்திரனாகவும் நினைச்சிக்குமா. அப்படியா? அப்படி கூட நினைப்பதுண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயம் உண்டு என்று பேயாழ்வார் பாடுகிறார். ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன் போது ஆங்கை திகிரி சுடர் என்னும் வெண் சங்கம் பகரு வானில் பகருமதி என்றும் பார்த்து என்று பாடுகிறார். எம்பெருமானுடைய நாபியிலே ஒரு தாமரை இருக்கிறது. அந்த தாமரையானது சக்கரத்தை பார்த்தா இதுதான் சூரியன் அப்படின்னு நினைச்சுண்டு அந்த தேஜஸ்னால மலருமாம். அதே மாதிரி சங்கத்தை பார்த்த உடனே இரவாயிற்று நிலவு வந்தது அப்படின்னு நினைச்சுண்டு கூம்புமாம். அந்த மாதிரி இந்த புஷ்பங்கள் எல்லாம் மலர்றது கூம்புறது இதெல்லாம் எம்பெருமான் கையில இருக்கிற சங்க சக்கரத்தை நினைச்சுதானே அப்படிங்கிறத மனசுல வச்சுண்டு எம்பெருமான் சம்பந்தமா இருக்கு இந்த புஷ்பங்கள், அவன் ஞாபகத்தை நம்மளுக்கு கொடுக்குங்கிறதுக்குனால இந்த பெண்மணி போட்டு வச்சிருக்கா.
அவ்வளவு ஆசை உடைய இந்த பெண்மணி இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறாள். தங்களுடன் வந்து சேர்ந்து கொள்ளவில்லை அப்படிங்கறதுனால ஆண்டாள் எம்பெருமானுடைய அந்த சங்க சக்கர தாரியா இருக்கக்கூடிய திருநாமத்தை சொல்லி இந்த பெண்மணி எழுக்கிறா எழுப்புறா. அம்மாடி, எம்பெருமானுடைய சங்க சக்கர சம்பந்தம் வேணுங்கிறதுக்காக இப்படி புஷ்பத்தெல்லாம் வளர்க்கறியே, சாக்ஷாத் அந்த சங்கு சக்கரம் ஏந்தும் தடக்கையன நாங்கள்லாம் சேவிக்க போறோம். அப்படி இருக்கிறச்சே நீ தூங்கின்னு இருக்கிறது நியாயமா, எழுந்து வா அப்படின்னா. அது மட்டும் இல்ல, நாங்கள்லாம் சேவிக்க போறது யார தெரியுமோ? பங்கைய கண்ணானை பாடவும் அப்படிங்கிறா. பங்கைய கண்ணானை பாடுறதுக்காக போறோம். தாமரை கண்ணன் அவன். தாமரை தாமரை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு தாமரை கண்ணனான எம்பெருமான் ஞாபகம் வருவானே. சாட்சாத் அந்த தாமரை கண்ணனையே போய் நாங்கள் சேவிக்கும் பொழுது நீ எப்படி கூட வராமல் இருக்க முடியும்? நீ யார்? நங்காய் நாவுடையாய் என்றெல்லாம் கொண்டாடுகிறாள். நல்ல நாவீர் படைத்தவளாச்சே, ஹயக்ரீவ அனுகிரகத்தை பெற்றவளாச்சே. அந்த காரணத்தினால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால உன்னுடைய மேதாவாலையும் மனிஷாவாலையும் சம்பந்தப்படுத்தி பார்க்க முடிகிறது. எல்லா விஷயத்திலேயும் ஒரு அனாலிசிஸ், ஒரு கனெக்ஷன் ஒருவரால பண்ண முடியும் அப்படின்னா அவருக்கு ஹயக்ரீவ கட்டாட்சம் நிறைய இருக்கு. அதனால்தான் மேதா மனிஷாங்கிற ரெண்டு அருவிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார்கள். அதனாலதான் புஷ்பத்தை பார்த்தா பெருமாள், புஷ்பத்தை பார்த்தா சங்கு சக்கரம் ஞாபகம் வரும் அப்படின்லாம் உனக்கு தோன்றது. அப்பேற்பட்ட நாவீருடையவள் நீ, அந்த நாவ நாவால எம்பெருமான நீ பாட வேண்டாமா? சங்கு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோரெம்பாவாய் அப்படின்னு அழைத்த உடனே இந்த நங்கையான நாவுடையவளான தோழியும் ஆண்டாள் கோஷ்டியுடன் வந்து சேர்ந்து கொண்டாள்.